ஏன் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும், சரியா? அதாவது ஒரு ஒரு நாட்டிலையும் செய்யக்கூடிய தவறுக்கு ஒரு ஒரு வகையான தண்டனைகளை அவர்கள் கொடுப்பார். ஒரு சில நாட்டில் என்ன பண்ணுவாங்க, சின்ன தப்பு பண்ணாலும் ரோட்ல கட்டி வச்சு அடிக்கிறது, கண்ணுக்கு கண்ணு, கழுத்தை அறுக்கிறது, தூக்குல தொங்க விடுறது, இந்த மாதிரி தண்டனைகளும் இந்த நாட்டில் இருக்கு. ஒரு ஒரு நாட்டிலையும் ஒரு ஒரு வகையான தண்டனைகளை வச்சிருக்காங்க. ஆனா இந்தியாவில் எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு குற்றவாளியும் குற்றவாளியாக இருந்துடக்கூடாது, அவனை திருத்தி ஒரு நல்ல மனுஷனா இந்த சமுதாயத்துக்கு ஒப்படைக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்துல தான் இந்திய நீதிமன்றங்கள் வந்து செயல்பட்டு இருக்கு. இப்போ உங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இங்க இன்னைக்கு பேசணுங்கிற அவசியமே இல்லை. என்ன தப்பு பண்ண, பண்ணியா இல்லையாப்பா, ஒத்துக்கிறியா இல்லையா, அபராதம் கட்டுறியா இல்லையா, போ வெளியிலன்னு சொல்லிடலாம். ஆனா அதனால எந்த மாற்றமும் இந்த நாட்டிலேயோ இல்லை உங்களுக்குள்ளேயோ வராது. வருமா? நம்ம எல்லாம் அவ்வளவு மாறிடுவோம் ஒரு நாள்ல? மாற மாட்டோம். அதுக்காக தான் உங்களெல்லாம் கூப்பிட்டு இவங்களெல்லாம் வர வச்சு உங்ககிட்ட ஒரு 2 நிமிஷம் நான் பேசி அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை நிப்பாட்டி வச்சேன். வேணும், நான் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு யாரும் இங்க பிறக்கவும் இல்லை, வளரவும் இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா நாட்டிலேயே பெரிய குற்றவாளியா இருந்தா நானா தான் இருப்பேன். அதனாலதான் என்ன பண்றோம் அப்படின்னா, முதல் குற்றவாளிகளுக்கு மட்டும்தான் இந்த சலுகையை நான் கொடுத்து என்ன பண்றேன் அப்படின்னா, ஜெயிலுக்கு அனுப்பாம வெறும் ஃபைனோட வெளியே விடுறேன். இது எதுக்கு அப்படின்னா, உங்களை மாறுறதுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கணும், நீங்க மாறுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் உங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பை வந்து நீதிமன்றம் கொடுக்குது. அதனால என்ன வேணா பண்ணலாம், போய் இப்படி ஃபைனை கட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்க வேண்டாம். அப்படியெல்லாம் நான் விடவே மாட்டேன். புரியுதா? எந்த அளவுக்கு இவ்வளவு தூரம் இறங்கி உங்களுக்காக அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட சலுகைகளை எல்லாம் கொடுத்து வெளியே விடுறோமோ, அதே போல சட்டங்கள் கடுமையாகவும் நம்ம நாட்டிலேயே இருக்கு. இரண்டாவது முறை தவறு செஞ்சா வெளியிலேயே போக முடியாத அளவுக்கு ஜெயில் தண்டனை இருக்கு. இப்போ பேசும்போது சொன்னார், கண்ணகி நகர்ல இப்படி பண்ணாங்க அப்படின்னு. அது ஏன் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்கன்னு தான் நான் யோசிச்சேன். ஒரு சாமானிய மனுஷன் அந்த மாதிரி செய்வானா? ஒரு புத்தி இருக்கிற மனுஷன் எவனாவது அப்படி செய்வானா? செய்ய மாட்டான். அப்ப என்ன காரணம்னு பார்த்தா, அவ்வளவு போதைப் பொருட்களும் அங்கதான் சப்ளை ஆகுது. நிறைய அந்த நைட்ரோவிட்டு, டைடாலு, நிறைய கெமிக்கல்ஸ் ஊசி போட்டுக்கிறான். வந்து என்கிட்ட நிக்க முடியல, அவனுக்கு கை காலெல்லாம் நடுங்குது.
வா தம்பிங்களா, அமைதியா அமைதியா இருங்கப்பா.
ஜெயிலுக்கு போனா வந்து இந்த ட்ரக்ஸை சாப்பிடாம அவனால இருக்க முடியல, ஏதாவது ஒண்ணு ஆயிடும்.
ஐயா சொல்றது கேளுங்க.
இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, நீ எல்லாம் ஒரு 30-40 வயசு ஆயிடுச்சுன்னா அந்த பசங்கெல்லாம் உயிரோட இருக்க மாட்டாங்க, எல்லாம் பைத்தியம் பிடிச்சி போயிடுவான். இன்னைக்கே பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில வந்து குழந்தை பிறப்பினுடைய சதவீதம் பயங்கரமா குறைஞ்சு போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்வியல் முறைகளும் இந்த போதைப் பொருட்களும் தான் காரணம். இதுக்கு அடிமைப்பட்டு இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இப்படி போகணுங்கிறது ஒரு சூழ்ச்சியா கூட செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அயல் நாடுகள்ல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ட்ரக்ஸ் எல்லாம் இந்தியாக்குள்ள இறக்கி விடுறாங்க. இது எதுவுமே தெரியாம அன்னைக்கு எனக்கு 1000 ரூபாய் கிடைச்சா போதும், அன்னைக்கு என் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா போதும், நம்ம என்ன பண்றோம், அதை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் சேர்த்துட்டு நம்ம அழிஞ்சு போறது இல்லாம இந்த நாட்டையும் சேர்த்து அழிக்கிறோம்.
அப்போ இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு, என்னால நாடு நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, நாசமா போகக்கூடாது அப்படின்னு நினைக்கணும். இது ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய கடமை. எவ்வளவு உரிமை இருக்கு, எனக்கு இது வேணும் அது வேணும், அரசாங்கம் அதை செய்யணும் இதை செய்யணும், எனக்கு ரோடு போடணும், எனக்கு காசு கொடுக்கணும், எவ்வளவு சலுகைகளுக்காக போய் நிக்கிறீங்க, எல்லாம் ரோட்ல இறங்கி போராடுறீங்க. ஆனா அதே அரசாங்கம் அதே சட்டத்தில் எனக்குன்னு ஒரு சில கடமைகளை சொல்லியிருக்கு. அது என்னன்னு கூட நான் தெரியாம இந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கேங்கிற ஒரு விஷயம் தான் வருத்தமா இருக்கு. அந்த ஒரு காரணத்திற்காக தான் சொன்னேன், இங்க இருக்கக்கூடிய எல்லா ஏரியாவுக்கும் நம்மளே போவோம், போய் ஒரு முகாமை நடத்துவோம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட பேசுவோம், அவங்களுடைய தேவைகளை தெரிஞ்சுக்குவோம், அதை எவ்வளவு பூர்த்தி செய்ய முடியுமோ செஞ்சு கொடுப்போம். அதையெல்லாம் செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறமும் தப்பு பண்ணா நானே தண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளோ பேரையும் மன்னிச்சு வெளியில விடுறோம். இது மட்டும்தான் காரணம். இதை சரிவர பயன்படுத்திக்கிட்டு இனிமேல் இது போன்ற தவறுகளில் யாரும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவுரையோட இன்றைய நிகழ்வை இதோட முடிக்கிறேன். இனிமேல் யாரும் கோர்ட்டு பக்கம் வரக்கூடாது, உங்க யாரையும் நான் கோர்ட்டு பக்கம் பார்க்கவே கூடாது. எல்லா இடத்துக்கும் போயிட்டு வான்னுவாங்க, நான் இங்க போன்னு சொல்றேன், யாரும் திரும்பி வந்துடாதீங்க, சரியா? கோர்ட்டுக்குள்ள அக்யூஸ்டா யாரும் வரக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஆசை. இது எல்லாரும் நிறைவேற்றி தருவீங்கன்னு நினைக்கிறேன்.